உள்ளே வந்தால் முடிந்தது, ஏன் வரவில்லை வடிவேலு? வெளியான அடுத்தடுத்த பரபரப்பு. எவராலும் வெறுக்க முடியாத நபராக அனைவராலும் அன்போடு கேப்டன் என அழைக்கப்பட்ட விஜயகாந்த் மறைவுக்கு கட்சியினர், சினிமா பிரபலங்கள் விருப்பு வெறுப்பின்றி அனைவரும் வந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மேலும் தேமுதிக தொண்டர்கள், பொதுமக்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தி வருவதால் தீவுத்திடல் முழுக்க மக்கள் வெள்ளமாக காட்சியளிக்கிறது. இப்படியான நிலையில் விஜயகாந்தை நடிகர் வடிவேலு கடைசியாக ஒருமுறை சென்று காண வேண்டும் என்ற கோரிக்கைகள் எழத் தொடங்கியுள்ளது. மறுபுறம் தமிழ் திரையுலகில் பொறுத்தவரை விஜயகாந்த் மறைவிற்கு இரங்கல் தெரிவிக்காத ஒரே நடிகர் வடிவேலுதான் என நெட்டிசன்கள் கடும் கோபத்தை இணையதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். வடிவேலு திரையுலகில் ஆரம்ப கட்டத்தில் இருந்தபோது அவரை பல திரைப்படங்களில் தூக்கிவிட்டவர் விஜயகாந்த். தன்னுடைய படத்திலேயே அவர் வாய்ப்பு வழங்கியது மட்டுமின்றி தான் நடிகர் சங்க தலைவராக இருக்கும் போது அவருக்கு பல உதவிகளையும் செய்திருக்கிறார். ஆனால் இருவருக்கும் இடையே ஒரு சின்ன பிரச்சனை வந்த பிறகு விஜயகாந்தை கடுமையாக வடிவேலு விமர்சனம் செய்தார். ஆனாலும் வடிவேலுவை எந்த காலத்திலும் விஜயகாந்த் தரக்குறைவாக விமர்சனம் செய்ததில்லை. இந்த நிலையில் விஜயகாந்த் காலமாகிய தினத்தில் கூட தன்னுடைய வன்மத்தை மனதில் வைத்துக் கொண்டு விஜயகாந்துக்கு ஒரு இரங்கல் தெரிவிக்காமல் இருப்பது மனித தன்மையற்றது என நெட்டிசன்கள் வடிவேலு குறித்து பதிவு செய்து வருகின்றனர். இதனிடையே விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்த கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகம் வந்த நடிகர் விஜயை நோக்கி செருப்புகள் வீசப்பட்டதாக செய்திகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்த நடிகர் விஜய் தேமுதிக அலுவலகம் வந்தார். விஜயகாந்த் உடலை பார்த்து கலங்கியபடி நின்று சில நிமிடங்கள் அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார் விஜய். அப்போது அவர் காரில் ஏற சென்ற போது எங்கிருந்தோ இரண்டு செருப்புகள் அடுத்தடுத்து விஜயை நோக்கி பறந்து வந்தன. ஆனால் அவை விஜயின் மீது படவில்லை. ஒரு செருப்பை விஜயின் அருகே நின்று கொண்டிருந்த ஒருவர் கைகளால் பிடித்து வந்த திசையை நோக்கி வீசினார். இது தொடர்பான காணொலிகள் சமூக வலைதளங்களில் தற்போது பரவலாக பரவி வருகிறது. இதேபோன்று நடிகர் வடிவேலு விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்த வந்தால் என்ன நிகழுமோ, அலைக்கடலென திரண்டு நிற்கும் மக்களின் கொந்தளிப்பு வடிவேலு பக்கம் சாய்ந்து விடுமோ என்றும், இதனால் அவரது உயிருக்கு ஆபத்து இருக்குமோ என்ற அச்சம், மறுபுறம் பாதுகாப்பு குறைபாட்டில் ஏதேனும் பங்கம் வந்துவிடுமோ என்றெல்லாம் காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் நேரில் அஞ்சலி செலுத்துவதை தவிர்த்துவிட்டு நாளை அவரது வீட்டிற்கு சென்று பிரேமலதாவை சந்திக்கலாம் என்ற தகவல்களும் உலா வருகிறது. இருந்த போதிலும் விஜயகாந்த் மன்னிச்சாலும் தாங்கள் மன்னிக்க மாட்டோம், வடிவேலுவை என்றும் அவர் விஜயகாந்திற்கு செய்த துரோகம் எங்களால் மறக்க முடியாது என்றும், எனவே அவரை வீட்டிற்கு வர அனுமதிக்க முடியாது என பிரேமலதா தரப்பில் சொல்லப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
நேரில் வந்தால் ரசிகர்களாலும் தொண்டர்களாலும் மக்களாலும் வஞ்சிக்கப்படுவோம், ஆபத்து என்ற பயத்தில் இருக்கும் வடிவேலு நடிகர்கள் சிம்பு, விஷால் போன்றோர் தங்களை மன்னித்து விடுங்கள் கேப்டன் என கூறி தனது இரங்கல் பதிவை பதிவிட்டுள்ளனர். அப்படியாவது குறைந்தபட்சம் தன்னை தூக்கிவிட்டவரை நினைத்து எல்லாவற்றையும் மறந்து, அண்ணே என்னை மன்னிச்சிடுங்க, நான் பேசியதை மறந்து என் மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் என ஒற்றை வரி கூடவா வடிவேலுவால் பதிவிட முடியாது? அவ்வளவு நெஞ்சழுத்தம் கொண்டவரா வடிவேலு? மனித தன்மையே இல்லாத வடிவேலுவை இனி மக்கள் கொண்டாடுவார்களா என நெட்டிசன்கள் தங்களின் ஆக்ரோஷத்தை பதிவிட்டு வருகின்றனர்.